வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்கள் இருக்கும் இடத்தை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்து விட்டார்கள். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் பதினான்காம் தேதி இரவோடு இரவாக கைது செய்யப்பட்ட பொழுது செந்தில் பாலாஜியை விட அவரது தம்பி அசோக்குமார் அவர்கள்தான் மிக முக்கியமான குற்றவாளி என்றும் அவரை கைது செய்தால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்துவிடும் என்று அப்பொழுதே அமலாக்கத்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் கூறியிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது வரை செந்தில் பாலாஜி அவர்களது தம்பி எங்கே இருக்கிறார் என்ற தகவல் தெரியாமல் இருந்தது. ஆனால் திமுகவின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறார், வெளிமாநிலத்தில் இருக்கிறாரா என்ற பல்வேறு விசாரணையும் தனிப்படை அமைத்து காவல்துறையினரும் தனிப்படை அமைத்து தேடப்படும் நபராக அறிவித்து கிட்டத்தட்ட இன்றுடன் ஒரு வருடம் ஆறு மாதங்கள் முடிந்துவிட்டது. ஆனால் செந்தில் பாலாஜியின் தம்பி எங்கு இருக்கும் என்ற தேடுதல் பணி தீவிரமடைந்த நிலையில் இன்று காலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் ஒன்று கிடைத்திருப்பதாகவும், இதனால் தற்பொழுது நீலகிரியில் உள்ள ஆ ராசா அவர்களது எஸ்டேட்டில் பதுங்கியிருப்பதாகவும், இதனால் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்களை தனிப்படை அமைத்து காவல்துறையினர் மூலமாக சுற்றி வளைப்பதற்கான திட்டம் போட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் இன்று மாலைக்குள் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் அவரிடம் இருந்து பெறக்கூடிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் திமுகவின் ஒவ்வொரு அமைச்சர்களும் சிறைக்கு செல்வார்கள். தற்பொழுது அமைச்சரவையின் மாற்றம் எதற்காக காலதாமதம் ஆகிறது என்றால், செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படியும் ஜாமீனில் வெளிவந்து விடுவார். அவர் வெளிவந்து விட்டால் உடனடியாக அவரிடம் இருந்து பறிக்கப்பட்ட அமைச்சர் பதவி மீண்டும் அவருக்கு கொடுக்கப்படும் என்ற காரணத்தினால்தான் இன்று வரை திமுகவின் அமைச்சரவை மாற்றம் நடைபெறாமல் காலதாமதம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளிவரக்கூடிய நிலையில் அவரது தம்பி அசோக்குமார் அவர்கள் கைது செய்யப்பட்டால் அவரிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற ஆவணங்கள் மற்றும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி உட்பட திமுகவின் சில முக்கியமான அமைச்சர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. காரணம், அமலாக்கத்துறை அதிகாரிகளால் செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுகவின் ஆட்சியில் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது செய்த ஊழலுக்காக கைது செய்யப்பட்டாலும் ஏழு முறை அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜியின் வீடு மற்றும் உறவினர்கள் வீடு, நண்பர்கள் வீடு, அவரது தம்பியின் வீட்டில் சோதனைகள் நடத்தி பல ஆவணங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். அதிலிருந்துதான் தற்பொழுது பிரச்சனைகளும் வந்து கொண்டிருக்கிறது. கடைசியாக செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்கள் இன்று மாலை கைது செய்யப்பட்டால் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பான சூழலும் ஏற்பட்டுள்ளது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.